Good morning friends. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தினம் ஒரு தமிழ் நூலில் நம்ம அடுத்தது பார்க்க போகிறது வந்து நளவெண்பாவை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நளவெண்பா, நளனோட வரலாற்றை பற்றி கூறுவது தான் எதுனா நளவெண்பான்னு சொல்கிறது. அப்போ இந்த நளவெண்பால நளன், இப்போ நளன் யார்? நளன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிடத நாட்டு மன்னன் தான் யாருன்னா நளன் சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. அப்போ நிடத நாட்டு மன்னன் யாருன்னா நளன். இல்லை வீமன், வீமன் யாருன்னா விதர்ப நாட்டு மன்னன் வந்து யாருன்னா வீமன். இந்த வீமனோட மகள் தான் யாருன்னா தமயந்தி. இதை நம்ம நார்மலாக கேள்விப்பட்டிருப்போம், நளன் தமயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். அவங்க யாருன்னா இவங்க ரெண்டு பேர் தான். அப்போ நளன் சொல்கிறது யாருன்னா நிடத நாட்டு மன்னன் தான் நளன். தமயந்தி யாருன்னா வீமனோட மகள் வந்து தமயந்தி. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அன்ன பறவையின் மூலம் காதல் விடுறாங்க. அப்போ ஒரு சுயம்வரம் நடக்குது. அப்போ சுயம்வரம் நடக்க உடனே என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் போகிறாங்க. போனோடனே நளனும் அந்த சுய சுய உறவு அந்த சுயம்வரத்தில் கலந்துக்கிறார். அப்படி கலந்துக்கிற நளன் உருவத்திலே என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு நாலு பேர் வந்து நிற்கிறாங்க. அப்போ என்ன தே தேவர்கள் தான். அப்போ மாறு இடத்துல அங்கே வந்து நளன் உருவத்திலே வந்து நிற்கிறாங்க. அப்போ தமயந்தி என்ன பண்ணுறான்னா உண்மையான யா ஆள் யாரு, நளன் யாருன்னு சொல்லிட்டு அறிந்து மாலை இடுகிறார். இதனால் என்ன ஆகுதுன்னா சனி பகவானுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல கோபம் வருது. கோபம் வர்றதுனால என்ன ஆகுதுன்னா இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மொத்தம் மூணு காண்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு சுயவர காண்டம். அப்போ சுயவரம் காண்டம்னு சொல்லுவாங்கன்னா தான் என்னன்னா நான் சொல்கிற கதை நடக்குது. சுயவர காண்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தமயந்தி நளனுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா மாலையிடுறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு காண்டம், சுயவர காண்டம்னு சொல்கிறோம். அடுத்து கலித்தொடர் காண்டம். அப்போ கலித்தொடர் காண்டம், கலித்தொடர் காண்டம்னா ஏதோ ஒரு கெடுதல் நடக்குது. அப்போ கெடுதல் நடக்குதுன்னு என்னன்னா இதனால் யார் கோபம் படுறதுன்னா சனி வந்து கோபப்படுறாரு. அப்போ கோபப்பட்டு என்ன பண்ணுறாருன்னா சனியோட செயல்னால யாரோட மனது மாற்றப்படுதுன்னா நளனோட இது வந்து மாறிடுது. அப்போ மாறுறதுனால அவர் என்ன பண்ணுறாருன்னா புட்கரன் என்பவரோட வந்து சூதாடுறாரு. எப்படி தர்மன் சொல்கிறான்னாலும் அது மாதிரி வந்து புட்கரன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சூதாடுறாரு. அப்போ சூதாடி என்ன பண்ணிடுறாருன்னா நாட்டை இழந்துடுறாரு. நாட்டை இழந்தவொடனே எங்கே போவாங்க? எல்லாம் காடுக்கு. காடுக்கு போனால் மனைவி மக்கள் எல்லாரையும் அந்த இடத்துல இழந்துடுறாரு. அப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ இது இழந்துட்டு இருக்கோன்னா என்னன்னா காட் கார்கோடன் கார்கோடன் என்ற ஒரு பாம்பால் தீண்டப்படுறாரு. அப்போ கார்கோடன் என்ற பாம்பால் தீண்டப்படுறோன்னா அவரோட உருவமே மாறிடுது. அப்போ நளன் யாருன்னே தெரியல யாருக்குமே. இந்த பாம்பு தீண்டோன்னே அவரோட உருவமே மாறிடுச்சு. அப்போ உடனே என்னன்னா அவர் ஒரு இடத்துல போய் ஒரு மன்னங்கிட்ட வந்து சமையற்காரராக வேலை செய்கிறார்.
இதுதான் என்னன்னா கலித்தொடர் காண்டம்னு சொல்றது. களி நீங்கு காண்டம். அப்போ களி நீங்கு காண்டம்னு சொல்றதுன்னா அந்த பாவங்கள் எல்லாமே போகிற இடம். அப்போ அடுத்ததாக என்னன்னா திரும்ப ஒரு சுயவரம் நடக்குது. இரண்டாவதா தமயந்திக்கு வந்து ஒரு சுயவரம் நடக்குது. அப்போ அந்த சுயவரத்தில் கலந்துக்கோன தன்னோட சுய உறவத்துக்கு யார் திரும்பி வராருன்னா நளன் வந்து வராரு. இப்போ நளன் வரோன்னா ரெண்டு பேருக்கு இடையே வந்து மீண்டும் திருமணம் நடக்குது. இதுதான் வந்து களி நீங்கு காண்டம்னு சொல்றது. இப்போ இதுதான் கதையோட சுருக்கம். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதம் கதையில ஒரு சின்ன கதை தான் எதுனா இந்த நளனோட கதை. மகாபாரதம் நம்ம பேசணும்னா இந்த மகாபாரதத்தில் ஒரு சின்ன ரோல் தான் எதுனா இந்த நளனோட கதை. அப்போ இந்த நளனோட கதையை யாருக்கு யார் சொல்றா? வியாசர் வந்து தர்மனுக்கு கூறிய கதை தான் எதுனா இந்த நளன் பற்றிய கதை. ஏன்னா மகாபாரதத்தில் பெரிய வைட்டல் ரோல் வந்து இது நடக்கும். அப்போ சொல்ல வேணா வியாசர் வந்து தர்மனுக்கு கூறியதாக கூறப்படுவது தான் எதுனா இந்த நளனோட கதையை சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நளவெண்பா, ரிப்பீட்டட் கொஸ்டின். நளவெண்பாவை இயற்றியது யாருன்னு மட்டும் டிஎன்பிஎஸ்சியில் ரெகுலராக கேட்டிருக்காங்க. அப்போ நளவெண்பாவை இயற்றியது யாருன்னு பார்த்தீங்கன்னா புகழேந்தி புலவர். அப்போ நம்ம டைட்டில் படிக்க வேண்டிய என்ன படிக்கிறோம்னா நளவெண்பான்னு படிக்கிறோம். அப்போ வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் தான் எதுனா நளவெண்பா. அப்போ வெண்பா பாடுவதில் வள்ளுவர் யா வல்லவர் யாருன்னா இவர் தான். அப்போ வெண்பா புகழேந்தி அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டம் உண்டு. அப்போ வெண்பா பாடுவதில் வள்ளுவராக இருக்கிறதுனால இவர் என்ன புகழேந்தி, அதை வெண்பார் புகழேந்தி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இவர் பிறந்த ஊர் எதுனா பொன் விளைந்த களத்தூர் என்ற ஊரில் தான் பிறந்தார். இவர் யாரோட அவைக்கள புலவராக இருந்தார்னா வரகுண பாண்டியனோட அவைக்கள புலவராக இருந்தார். இந்த நூலை இயற்றுறதுக்கு ஆதரித்தவர் யாருன்னா சந்திரன் சுவர்கி என்பவர் தான் ஆதரவு தந்தார். அப்போ அந்த ஆதரவு தந்தவருக்கு வந்து மறக்காமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா ஒவ்வொரு நூறு பாடல்களுக்கும் ஒரு பாடல் விதமாக அவரை ஆதரிச்சிருக்காரு. அதாவது ஆதரித்தவர் யாருன்னா சந்திரன் சுவர்கி என்பவர் தான் ஆதரிச்சிருக்காரு. அதை மறக்காம இருக்கணும்னுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா பார்த்தீங்கன்னா நூறு பாடலுக்கு ஒரு பா பாடல் விதம் தன்னை ஆதரித்த சந்திரன் சுவர்கியை பற்றி உள்ள குறிப்பிட்டிருக்காரு. இதே மாதிரி சீரா புராணத்தை இயற்றியது யாருன்னு உங்களுக்கு தெரியும், உமர புலவர். அப்போ அந்த உமர புலவரை ஆதரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அபுல் காசிம் மரக்கையர் என்பவர் தான் ஆதரிச்சிருப்பார். அப்போ அதே மாதிரி உமர புலவரும் என்ன பண்ணியிருப்பாருன்னா ஒவ்வொரு நூறு பாடலுக்கும் ஒரு பாடல் விதம் யாரை ஆதரித்து பாடியிருப்பார்னா அபுல் கலாம் சாரி அபுல் காசிம் மரக்கரையரை பற்றி என்ன பண்ணியிருப்பார்னா அவர் அந்த இடத்துல ஒவ்வொரு பாடலாக பாடியிருப்பார், நூறு பாடலுக்கு ஒரு விதம். இதே கம்பர் நம்மளுக்கு தெரியும், கம்பர் கம்பராமாயணத்தை எழுதினார். அப்போ அவரை ஆதரிச்சு ஆதரித்தவர் சடையப்ப வள்ளல். அந்த சடையப்ப வள்ளல கம்பர் என்ன பண்ணியிருப்பார், ஆயிரம் பாடலுக்கு ஒரு விதம் இப்போ இந்த இடத்துல மூணு நூல் வருது. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பர். கம்பராமாயணத்தில் சடையப்ப வள்ளலை பற்றி ஆயிரம் பாடலுக்கு ஒரு பாடல் வீதம் ஆதரித்து உள்ளே பாடுறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நளவெண்பா. நளவெண்பால புகழேந்தி புலவர். புகழேந்தி புலவரை யார் ஆதரிக்கிறதுனா சந்திரன் சுவர்க்கை. இவர் என்ன பண்ணுறாருன்னா நூறு பாடலுக்கு ஒரு பாடல் வீதம் ஆதரித்த வள்ளலை பற்றி உள்ளே பாடுறாரு. அதே மாதிரி சீரா புராணம். சீரா புராணத்தை எழுதியது யாருன்னு பார்த்தீங்கன்னா உமர புலவர். அந்த இடத்துல யார் ஆதரவு கொடுத்தாங்கன்னா அப் அபுல் காசி மரக்கையார் என்பவர் தான் வந்து ஆதரவு கொடுக்குறாரு. அவரை பற்றியும் இவர் என்ன பண்ணுறாருன்னா நூறு பாடலுக்கு ஒரு பாடல் வீதம் உமர புலவர் வந்து பாடியிருக்கார். இதெல்லாம் கோரிலேஷன். அப்போ அந்த கோரிலேஷன் தெரிஞ்சுக்கிட்டோன்னா மறக்காது. இது அப்போ இந்த நூல் மாதிரியே தான் அந்த நூல் அப்படின்னு சொல்கிறதால நம்மளுக்கு ஈஸியாக வந்து ரிமெம்பர் ஆகும். ஓகேங்களா? அதனால் அந்த கோரிலேஷன் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல நளவெண்பா. அப்போ வெண்பா பாடுவது வல்லவர் யாருன்னா புகழேந்தி புலவர். நளவெண்பான்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்று காண்டங்கள் நானூற்றி முப்பத்தோரு பாடல்களை கொண்டது. அப்போ எத்தனை காண்டங்கள் இருக்குது? மூன்று காண்டங்கள் இருக்குது, நானூற்றி முப்பத்தோரு பாடல்கள் இருக்குது. அதான் மூன்று காண்டங்களை பற்றி பார்த்தோம். ஃபஸ்ட்டு என்ன நடக்குது? சுயம்வரம் நடக்குது. அடுத்து வந்து களி தொடருது, அதாவது பாவங்கள் வந்து தொடருதுன்னு வச்சுக்கோ. அப்போ களி தொடர். அடுத்து அந்த களி அவரை விட்டு வெளியே போகுது, களி நீங்கு காண்டம். அப்போ மூன்று காண்டங்களை கொண்டது, நானூற்றி முப்பத்தோரு பாடல்கள் உள்ளது. இந்த நலன் வரலாற்றை கூறுவதுதான் நளவெண்பான்னு பார்த்தோம். இதே நலன் வரலாற்றை இன்னொரு நூல் தமிழில் சொல்லுது. அந்த நூல் தான் எதுனா நைடதம். அப்போ நைடதம் சொல்றது வந்து நலன் வரலாற்றை கூறும் தமிழில் மற்றொரு நூல். இதை எழுதியது யாருன்னா அதிவீரம பாண்டியன். இவர் யாருன்னா ஒரு மன்னன், தென்காசியை தலைமையாக கொண்டு அந்த சைடை வந்து ஆட்சி செய்தவர் யாருன்னா அதிவீரம பாண்டியன். இந்த அதிவீரம பாண்டியன் எழுதிய நூல் தான் எதுனா இந்த நைடதம் என்ற நூல். இதில் மொத்தம் இருபத்தெட்டு படலங்கள் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு பாடல்களை கொண்டது. அப்போ இந்த இடத்துல நலனோட வரலாறுன்னு நம்ம சொல்லணும்னா நலனோட வரலாறுன்னு சொல்கிறது என்னன்னா நம்ம மகாபாரதத்தில் ஒரு சின்ன கதை தான் எதுனா நலனோட ந நலனோட வரலாறு. இதை யார் யாருக்கிட்ட சொல்கிறதா சொல்லியிருக்காங்கன்னா வியாசர் யார்கிட்ட சொல்கிறாரு? தர்மர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ இதை இந்த நலனோட வரலாறு ரெண்டு நூலாக சொல்லியிருக்காங்க. ஒன்று புகழேந்தி புலவர் எழுதிய நளவெண்பா, இன்னொன்று வந்து அதிவீரம பாண்டியன் எழுதிய நைடதம். இப்போ ஈஸி தான், ஒன்றுமே கிடையாது. இது அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மூணு லைன் தான் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் அதே மாதிரி ரிப்பீட்டடாக கேட்டுட்டாங்க. அப்போ இதுதான் சிம்பிளைஸ்டு. ஓகேங்களா? Okay, thank you friends.